மாமா.
நான் மாமா இல்லடா, நீ மாமா, உங்க அப்பா மாமா, உங்க தாத்தா மாமா, உங்க குடும்பமே மாமா குடும்பம் தான் மாமா.
சுத்தியா பண்ண, ஏன் சுத்தி நீயா பண்றியா? உனக்கு சுத்தி.
டாட் பாய்ஸ், கொஞ்சம் நேரம் ஸ்பீச் டைம் கொடுங்க, நான் வந்து.
ஓகே. மயிறு லபடிக்கப்பா ஓத்தாளுக்கு ஒரிஜினலா பிறந்திருந்தான். பொம்பளைய சீண்டிட்டு மாட்டிக்கின பொட்ட பையாம.
உருப்படியா ஏதாவது ட்ரைன் பண்ணீங்களா?
அது வந்து அதுக்குள்ளே வந்துட்டீங்களா?
எங்க சொல்லு.
ஒரு பாலியல் தொழிலாளி அவன். சும்மா லூசு மாதிரி பேசுறாயா?
கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி. சண்டாளன் கருணாநிதி போடு.
என்னது இதான் ஸ்பீச் டைம்?
நான் இல்ல டாக்டர், எல்லாம் சிவாதான்.
இது என்னோட 10 வருஷம் உழைப்பு. விளையாடாதீங்க.
ஏய் கள்ள உருண்டை தலையா, மிஸ்கிட்ட மாட்டி விடுறியா? இரு, கைட்டி கையில கறி போட்டுறேன்.
பூவுல மங்கையான் பூங்கொடியான் போன பக்கமெல்லாம் ராசாவுக்கு செருப்படியான்.
அதான் போற பக்கம்லாம் செருப்பாலே அடிக்கிறாங்களே.
சொல்ல விட நீ மட்டும் தான் சொல்லுவேன், நானும் சொல்லுவேன். வெத்தல வெத்தல பாக்கு வெத்தல, வெளிக்கு போல தண்ணிக்கு பத்தல, யூடியூப்ல அடிச்சது.
பாத்திருக்கேன், ஆனா ரெக்கார்ட் பண்ணி பிசினஸ் பண்றவன இப்பதான்டா பாக்குறேன். ஆமா, இது என்ன ஆட்கள் தேவை? எதுக்கு இங்க சாப்பிட்டுட்டு செத்து போனதுக்கு அப்புறம் தூக்கி போறதுக்கா?
கையை விட்டாத, செத்தா உன்னா சாவம். அதடி போற மாதிரி வர்றாங்கடா. ஐயோ, ஊரு ஒண்ணு கூடிட்டாங்கப்பா.
சொக்க தங்கம் சொக்க தங்கம் ஜுவல்லரி, சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் ஜுவல்லரி.
ஜவுளி கடைன்னு எழுதி வைங்கடா, பார்க்கவே பயமா இருக்கு கொய்யால.
உங்க என்ட்ரி நாங்க எதிர்பார்க்கவே இல்ல சார். திடீர்னு வந்துட்டீங்களா? ஒரு 5 மினிட்ஸ் டைம் கொடுங்களேன், அப்படி ஓரமா போய் டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்துடும்.
ஏன் ஓரமா போய் உருட்டுறது எப்படி யோசிக்க போறீங்களா?
அப்புறம் என்ன கேள்வி வேணாலும் கேட்டு பாருங்களேன், ஒரே மாதிரி பதில் சொல்லுவோம்.
வட்ட வட்ட பாறையிலே பாறையிலே வட்ட வட்ட பாறையிலே.
சொன்ன கேள்வி வந்த ஜிலேபிலே நீ தான் பட்ட ஜிலேபி, அதான் துண்டா தூக்கின்னு வந்துட்டேன். என்ன சொல்றேன்?
TVK TVK TVK.
வயசுல இருந்து ஒரு ஆசை, ஆசைன்னா பெரிய ஆசை, ஒரு பொருள் மேல. அதான் லைஃபோட டார்கெட்.
சின்ன சின்ன பசங்களாம் வந்து கொள்கை இல்லாம சுத்துறாங்க.
அதான் உண்மை. ஏன்னா அவங்களுக்கு வந்து தெரியாது சாமி.
சரி, டிவிக்கே கொள்கை இல்லாம சுத்துறாங்க. எங்க பாப்பா நீங்க உங்க கொள்கை சொல்லுங்க.
பசங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொள்கை தெரியலன்னா உங்களுடைய கொள்கை என்னென்ன? திமுகவோட கொள்கை என்ன இப்ப சொல்ல போறீங்க?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, எல்லாம் கேட்போம், சொல்லுங்க.
நம்ம அதாவது நம்ம சமுதாயம் வந்து இன்னைக்கு வந்து இங்க பாரு, இன்னைக்கு வந்து காலையில உணவு திட்டம் எல்லாமே வந்து பாரு. இன்னொன்னு சொல்றேங்க, நல்லா கேட்டுங்க.
மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் உறுப்பினர்கள் பேசிய பின்னர்
உட்காருங்க, பதில் சொல்ல.
டிஎம்கேக்கு சிஞ்சாடிக்கிறதா?
எல்லாருக்கும் வாய்ப்பு. உங்க கேள்வி இல்ல, தயவு செய்து உட்காருங்க.
இந்த நல்லாட்சி என்னாலும் தொடரணும் தான் மக்களாகிய நீங்கள் விரும்புறீங்க. இந்த நல்லாட்சி என்னாலும் தொடரும்.
நல்லா இருக்கு, அது ஒரு நகைச்சுவையா தான் இருக்கு. பட் அது இங்க தேவைப்படாது.
ஆளுதான் உயரம், உயரமா இருந்து என்ன பிரயோஜனம்? உயரத்துக்கு தகுந்த அறிவு இருக்கணும்.
பெரிய சோழர் பரம்பரை. இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன். தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு. இந்த பெருச்சாளி கண்ணுக்கே தெரியாது.
2026 சட்டமன்ற தேர்தலில் யார் ஆட்சிக்கு வந்தா நல்லா இருக்கும்?
புதுசா நம்ம தமிழன் விஜய், அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போமே. ஒரு வாட்டி ஒரு புதுசா ஒருத்தருக்கு வர ஒரு வாய்ப்பு கொடுப்போம் இளைஞருக்கு.
அவன் அன்னைக்கு என் தம்பி வருவான், நக்குவான் நக்குவான்னு சொன்னியா?
<laughs>
எங்கே சொல்லுங்கள். ஆஹா.
ஏய், தினம் தினம் மக்கள்கிட்ட செருப்படி வாங்குற உனக்கெல்லாம் எதுவுமே விளம்பரம். மக்களுக்கு தெரியாம கொள்ளையடிக்க வக்கு இல்ல. செருப்பு அடிங்க அவனை, செருப்பெல்லாம் விளையாட்டனே எடுத்து அடியா. அடா போடு.
அது எல்லாத்தையும் இனிமே நீயே அள்ளி போடு. இந்த காவல்துறையை வச்சு ஆட்சி நடத்திக்க. அடுத்து ஓட்டு வேணும், நான் உங்களுடன் முதல்வர்னு வந்து எட்டி பாத்துறாத. இந்த மக்கள் தொடப்பக்கட்டைய வந்து ரோட கூட்டுறதுக்கு மட்டும் பிடிக்க மாட்டாங்க.
அடே பேயில போமா. ஏய் இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா அது இப்படியால வரையணும்.
இது கூட தெரியல. மண்ட மண்ட கொஞ்சம் பேக்.
நடுவுச்சி எங்க இருக்கு? இதா
கரெக்ட். ஆமா, இதெல்லாம் எதுக்கு கேக்குற நீ?
போனா போகுது, உச்சி மண்டை தானே.
என்ன சார் ப்ராப்ளம் வருது? இந்த டீயை விட கப்பு ரொம்ப சூடா இருக்கு, ஏன்னு தெரியல.
இங்க பிரச்சனை என்னன்னா, இந்த மீடியா என்ன டீ விட கப்பு நான் இங்க என்ன கேவலம்.
பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபா.
அண்ணே, ஒரு ஃபேமிலி பைக்ல போனது பாத்தீங்களா? எத்தனை பேருண்ணே? 4 பேர். என்ன பைக்? ராஜ்தூத். என்ன கலர்ண்ணே? கருப்பு கலர். எந்த வருஷம் மாடலுங்க?
பங்கு, அவர் கூப்பிடுறத பார்த்தா பார்ட்னர் அவருக்கு டீல் பேசுவாரு.
ஐயோ
ஒத்துக்காத, இதே மாதிரி கெத்தா பேசி கட் பண்ணி விடு. ஏதாவது கூப்பிடு பங்கு.
வல்லவன் ஒருவன் நான் தான்.